ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், உங்களோட தீர்த்து சுஜூர், அதாவது குடியிருப்பு அனுமதி அட்டை தொலைஞ்சிட்டுதுண்டா, இல்லாட்டி களவாடப்பட்டதுண்டா, இல்லாட்டி சேதமடைஞ்சிருந்தா அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நான் முதல் சொன்ன 3 ரீசனில் ஏதாவது ஒன்றில் உங்களோட தீர்த்து சுஜூரை நீங்கள் தொலைச்சிருந்தாலோ, இல்லாட்டி களவாடப்பட்டிருந்தாலோ, இல்லாட்டி சேதமடைஞ்சிருந்தாலோ நீங்கள் திருப்பி துமோந்தே பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு முதல் நீங்கள் வந்து இ ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்க வேணும். அதை விட வந்து நான் மாதிரி டிக்ளரேஷன் து பெர்துன்னு சொல்லி அவங்க வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி வச்சுருக்கணும். இல்லாட்டி உங்களோட தீர்த்த சுஜூர் வந்து களவாடப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால் எந்த ஏரியாவில் களவாடப்பட்டதோ அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன், அதாவது கொமிசேரியாவில் போயிட்டு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதில் வந்து அவங்க ஒரு கொப்பி கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும் அந்த கொப்பி. அந்த பேஜை வந்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ண வேணும். சேதமடைஞ்சிருந்தேன்னு சொல்லி சொன்னால் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி மெயில் வந்ததுக்கப்புறம் இதுக்கான ஸ்டாம்ப், அதாவது முத்திரை கட்டணம் வந்து
250 யூரோ, அவ்வளவுதான்.
இது எப்படி துமந்து பண்ணுறதுன்னு சொல்லி சொன்னால் கூகுளில் போயிட்டு அனஃப் இல்லாட்டி ஆன் ஃப்ரான்ஸ் டைப் பண்ணினீங்கன்னா இந்த மாதிரி சித்து வரும்.
அதில் ஃபஸ்ட்டாக இருக்கிற எத்ரோன்ஷி ஆன் ஃப்ரான்ஸை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களோட அனஃப் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து உங்களோட அனஃப் அக்கௌண்ட்டுக்கு உள்ளே போவீங்க. போயிட்டு நாலாவது ஆப்ஷனில் இருக்கிற you declare un changement de சிச்சுவேஷனை கிளிக் பண்ணுவீங்க. அப்புறமா ரெண்டாவதாக இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. அதாவது உங்களோட டிட்டு சுஜூத் காணாமல் போயிட்டுது, திருடப்பட்டுடுது, இல்லாட்டி தொலைஞ்சிடுதுன்னு சொல்கிறத இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். கிளிக் பண்ணி ஓகே பண்ணினீங்கன்னா அடுத்த பேஜில் வந்து உங்களுக்கு 5 ஸ்டெப்ஸ் வரும். அதில் முதலாவது வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன். அதில் முதலாவது வந்து உங்களோட எத்தா சிவில், உங்களோட அனஃப் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட அட்ரஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களோட contact details, email address, phone number, ஏதாவது சேஞ்ச் பண்ண போகிறீங்களன்னு சொல்லி சொன்னால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களோட டிட்டு சுஜூர் பற்றின இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ரெண்டாவது ஸ்டெப், நீங்கள் துமோந்தை பண்ணுறதுக்கான மோட்டிவ் கொடுக்க வேணும். அதில் வந்து 3 ஆப்ஷன் இருக்குது. முதலாவது வந்து காணாமல் போயிட்டுது, ரெண்டாவது வந்து களவாடப்பட்டுடுது, மூன்றாவது வந்து சேதமடைஞ்சிட்டுது. உங்களோட மோட்டிவை பொறுத்து நீங்கள் அதை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காணாமல் போயிருந்தாலோ நீங்கள் களவாடப்பட்டிருந்தாலோ அதுக்கான டேட் கொடுப்பீங்க. கொடுத்துட்டு வந்து கீழே இருக்கிற அந்த பாக்ஸில் வந்து கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுவீங்க. அடுத்தது வந்து மூணாவது ஸ்டெப் ஜஸ்டிஃபிகேட்டிவ். அதில் முதலாவது வந்து உங்களோட இ ஃபோட்டோ நம்பரை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து டெக்ளரேஷன் து பெறுது. இதுக்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கு காட்டியிருந்தேன். அந்த ஃபார்மேட்டில் வந்து அதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ண வேணும். இதுதான் வந்து அந்த ஃபார்ம். இதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு PDF வடிவில் நீங்கள் எடுத்து வச்சிருக்க வேணும். உங்களோட தீர்த்து சுஜூர் திருட்டு போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கமிசாரியாவில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. இதுதான் வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொப்பி. இந்த கொப்பியை தான் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க. அப்லோட் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாலாவது ஸ்டெப் உங்களோட சமரி வரும். கரெக்டாக இருக்கான்னு சொல்லி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணுவீங்க. செக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அஞ்சாவது ஸ்டெப் கன்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம் பண்ணுவீங்க.
இவ்வளவுதான். இதை நீங்கள் செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு உங்களோட மெயிலுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வந்து இந்த மாதிரி வந்திருக்கும். இதுக்கப்புறம் வந்து உங்களோட ANEF அக்கௌண்ட்டில் நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கும். இல்லாட்டி வந்து உங்களோட மெயிலுக்கு வந்து titre séjour ready ஆகிட்டுன்னு சொல்லி சொன்னால் கலெக்ட் பண்ண சொல்லி சம்டைம் அவங்களே ரோந்தேவு தருவாங்க. இல்லாட்டி நீங்கள் வந்து ரோந்தேவு எடுத்து அதை போய் கலெக்ட் பண்ணணும். மறந்துடாதீங்க, கலெக்ட் பண்ணிக்கல வந்து
250 யூரோ பெறுமதியான முத்திரை நீங்கள் கொண்டு போக வேணும்.
அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். உங்களை மாதிரி யாருக்காவது என்னோடய வீடியோ தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏதேனும் கேள்வி இருந்தால் என்னோடய வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சால் நான் அடுத்து வர்ற வீடியோவில் உங்களுக்கு உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye bye.